அலி ரலி அல்லாஹு அன்ஹு ஒரு நாள் வீடு திரும்பிய போது ஃபாத்திமா ரலி அல்லாஹு அன்ஹா தான் நூற்ற துணியை கொடுத்து அதை சந்தையில் விற்று அதில் கிடைக்கும் பணத்தில் ஹசன் ஹுசைன் ரலி அல்லாஹு அன்ஹு ஆகியோருக்கு உணவு வாங்கி வர வேண்டும் என்று அலி ரலி அல்லாஹு அன்ஹுவிடம் கேட்டார்கள். அலி ரலி அல்லாஹு அன்ஹு அந்த துணியை சந்தைக்கு எடுத்துச் சென்று ஆறு தீனார்களுக்கு விற்றார்கள். அந்த பணத்தில் ஏதாவது வாங்க நினைக்கும் போது ஒரு யாசகர் மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹசன, அல்லாஹ்விற்கு அழகிய கடனை தருபவர் யார் என்ற குர்ஆன் வசனத்தை ஓதி சூசகமாக யாசகம் கேட்டார். அலி ரலியல்லாஹு அன்ஹு தன்னிடம் இருந்த அத்தனை பணத்தையும் அவருக்கு கொடுத்தார்கள். சிறிது நேரத்தில் ஒரு காட்டு அரபி ஒரு பெரிய ஒட்டகத்துடன் வந்து, அலியே, இந்த ஒட்டகத்தை வாங்குகிறீர்களா என்று கேட்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு தன்னிடம் பணம் இல்லை என்று கூற, அந்த காட்டு அரபி கடன் கொடுக்கிறேன் என்று கூறி ஒட்டகத்தின் கயிறை அலி ரலியல்லாஹு அன்ஹு கையில் கொடுத்துவிட்டு சென்றார். சிறிது நேரத்தில் வேறு ஒரு அரபி வந்து, அலியே, ஒட்டக